ஒரு நாள் இரவு பரமார்த்த குருவும் அவரது சீடர்களும் படுத்து தூங்கிக் கொண்டிருந்தார்கள். தூக்கத்தில் ஆஹா, தங்கம், வெள்ளி, வைடூரியம் என்று உளறிக்கொண்டிருந்தார் பரமார்த்தர். திடுக்கிட்டு எழுந்த சீடர்கள் குரு உளறுவதைக் கண்டு அவரை தட்டி எழுப்பினார்கள். தூக்கத்திலிருந்து விழித்து கொண்ட பரமார்த்தர், புத்தி கெட்டவர்களே, ஏன் என்னை எழுப்பினீர்கள்? அற்புதமான கனவு ஒன்று கண்டு கொண்டிருந்தேன், கெடுத்து விட்டீர்களே என்று சீடர்களை திட்டினார். உடனே எல்லோரும் அவரை சூழ்ந்து கொண்டு, கனவா, என்ன கனவு கண்டீர்கள் என்று கேட்டார்கள். பரமார்த்தர் சிறிது நினைவுபடுத்தி, புதையல் புதையல் என்று கத்தினார். புதையலா, எங்கே எங்கே என்று குதித்தார்கள் சீடர்கள். பிறகு சுற்றும் முற்றும் பார்த்துவிட்டு, சீடர்களே, இந்த அறையின் பின்னால் உள்ள தோட்டம்தான் என் கனவில் வந்தது. தோட்டத்தின் சனி மூலையில் ஒரு பானை நிறைய பொன்னும் வெள்ளியுமாய் கிடக்கிறது என்று மெல்ல கூறினார். அடேயப்பா, பானை நிறைய தங்கமா என்று மகிழ்ச்சியால் கீழே விழுந்து புரண்டான் மட்டி. குருவே, இந்த புதையலை வைத்துக்கொண்டு நாம் என்ன செய்வது என்று கேட்டான் மூடன். அதற்குள் முட்டாள், நம் குருவுக்கு பெரிய குதிரையாக, அழகான குதிரையாக வாங்கலாமே என்று பதில் சொன்னான். நாம் கூட ஆளுக்கு ஒரு குதிரை வாங்கிக் கொள்ளலாம் என்று மகிழ்ந்தான் மட்டி. குருவே, இந்த இடம் சரியில்லை, இதை இடித்துவிட்டு ராஜாவுக்கு போட்டியாக அரண்மனை கட்ட வேண்டும் என்று யோசனை சொன்னான் மூடன். இனிமேல் நமக்கு கவலையே இருக்காது, தினமும் வடையும் பாயாசமுமாக சாப்பிடலாம் என்று குதித்தான் மடையன். குருவே, அப்படியானால் நாம் எல்லோரும் இப்போதே ஓடிப்போய் அந்த இடத்தை தோண்டி பார்ப்போம் என்றான் முட்டாள். ஆமாம், அதுதான் நல்லது. பகலில் தோண்டினால் ஊர் புறாவும் தெரிந்துவிடும், அப்புறம் எல்லோரும் பங்கு கேட்பார்களே என்று சொன்னான் மடையன். மடையன் சொல்வதும் சரிதான், வாருங்கள் எல்லோரும் போய் இப்போதே தோண்டுவோம் என்று தோட்டத்திற்கு போனார்கள். வெளிச்சம் தெரிவதற்காக கையில் கொல்லிக்கட்டையை பிடித்து கொண்டு நின்றான் முட்டாள். யாராவது பார்க்கிறார்களா என்று பார்த்துவிட்டு தம்முடைய கைத்தடியால் ஒரு மரத்தில் வட்டமாக கோடு போட்டார் பரமார்த்தர். உடனே மட்டியும் மடையனும் வேகம் வேகமாக அந்த இடத்தை கையால் பரக் பரக் என்று தோண்ட ஆரம்பித்தார்கள். சிறிது நேரம் ஆனதும் கையெல்லாம் வலிக்கிறதே என்று மூச்சு வாங்க உட்கார்ந்து விட்டார்கள். குருவே, புதையலை விடக்கூடாது என்றபடி மூடனும் மண்டுவும் தொடர்ந்து பள்ளம் பறித்தார்கள். 4 பேரும் மாறி மாறி தோண்டிக்கொண்டே இருந்தபோது திடீரென்று வெள்ளையாக ஏதோ ஒன்று தட்டுப்பட்டது. ஆஹா, புதையல் புதையல் என்று குதித்தபடி இன்னும் வேகமாக தோண்டினான் மட்டி. உடனே பரமார்த்தர் குழிக்குள் கையை விட்டு பார்த்தார். உருண்டையாக ஏதோ ஒன்று கிடைத்தது. எல்லோரும் ஆசையோடு அதை வெளிச்சத்தில் பார்த்தார்கள். பரமார்த்தரின் கையில் இருந்ததோ ஒரு மண்டை ஓடு. அவ்வளவுதான், ஐயோ ஐயோ என்று அலறியபடி ஆளுக்கு ஒரு பக்கமாக ஓடிவிட்டார்கள்.
பரமார்த்த குருவுக்கு ஒரு பணக்காரன் இலவசமாக ஒரு குதிரையை கொடுத்தான். அந்த குதிரையோ கிழடு தட்டி போயிருந்தது. ஒரு கண் நொல்லை, ஒரு காது மூடி, பின்கால்களில் ஒன்று நொண்டி, பின்கால்கள் எல்லாம் வீங்கியிருந்தன. உடம்பு பூராவும் சொறி பிடித்து பார்ப்பதற்கு அசிங்கமாக இருந்தது. இருந்தாலும் பரமார்த்தருக்கும் சீடர்களுக்கும் பரம சந்தோஷம். பணமும் செலவு செய்யாமல் இலவசமாக கிடைத்ததே என்று நினைத்தார்கள். குருவே, கடிவாளம் கட்டுவதற்கு வாரில்லை, அதனால் வைக்கோல் பிரியை சுற்றிவிடலாம் என்று அப்படியே செய்தான் மட்டி. குரு உட்காருவதற்காக கிழிந்து போன பழைய கந்தல் கோணி ஒன்றை குதிரை மேல் போட்டான் மண்டு. எருக்கம் பூவை பறித்து மாலையாக்கி குதிரையின் கழுத்தில் அணிவித்தான் முட்டாள். இவர்கள் செய்வதை பார்ப்பதற்கு ஊரே கூடிவிட்டது. குதிரைக்கு எல்லா அலங்காரமும் முடிந்தது. தொந்தியும் தொப்பையுமாக இருக்கும் பரமார்த்தர் குதிரையின் மேல் பெருமையோடு ஏறி உட்கார்ந்தார். அவ்வளவுதான். கனம் தாங்காமல் வலியால் குதிரை அலற ஆரம்பித்தது. கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே படுத்து விட்டது. சேச்சே, இதென்ன சண்டைத்தனம் பண்ணுகிறது என்று சலித்து கொண்டே கீழே இறங்கினார் குரு. முட்டாளுக்கு ஒரு யோசனை தோன்றியது. கையில் வைத்திருந்த கொல்லிக்கட்டையை கொண்டு போய் குதிரையின் காலில் வைத்தான். உடனே அது விழுக்கென்று உதைத்து கொண்டு எழுந்தது. இப்படியும் அப்படியுமாக கொஞ்ச தூரம் ஓடி நின்றது. மறுபடியும் குரு அதன் மேல் உட்கார்ந்தார். இப்போது மட்டி அதன் வாலை பிடித்து முறுக்கினான். கோபம் கொண்ட குதிரை ஓர் எட்டி உதைவிட்டது. அது உதைத்த உதையில் கீழே விழுந்து புரண்ட மட்டிக்கு 4 பற்கள் உடைந்துவிட்டன. வாயெல்லாம் ரத்தம். இதையெல்லாம் பார்த்த பரமார்த்தருக்கு உதறல் எடுத்தது. சீடர்களே, எனக்கு பயமாக இருக்கிறது, நான் கீழே இறங்கி விடுகிறேன் என்று சொன்னார். குருவே, நீங்கள் கவலைப்பட வேண்டாம், அப்படியே உட்கார்ந்து கொள்ளுங்கள், நாங்கள் கவனித்துக் கொள்கிறோம் என்று பதில் சொன்னான் முட்டாள். மண்டவுக்கும் மடையனுக்கும் வேறு ஒரு யோசனை வந்தது. குதிரைக்கு முன்னால் நின்று கொண்டு முகத்தை கோணலாக்கி கண்களை உருட்டி உதட்டை பிதுக்கி ஆ ஓ என்று ஊளையிட்டு பயம் காட்டினார்கள். இதனால் குதிரை ஒரேடியாக மிரண்டு மெல்ல மெல்ல பின்பக்கமாக நடக்க ஆரம்பித்தது. குருவுக்கும் சீடர்களுக்கும் அதிசயமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தது. சுற்றி இருந்தவர்கள் கைத்தட்டி சிரிக்க ஆரம்பித்தார்கள். தொடர்ந்து பின்பக்கமாகவே குதிரை ஓடவும் தொடங்கியது. நொண்டி குதிரை, நொல்லை குதிரை, குருவுக்கு ஏற்ற குதிரை, கழுதை போல எட்டி உதைக்கும், நாயைப் போல ஆளை கடிக்கும், ஓரம் போங்கோ, வழியே விடுங்கோ என்று பாடியபடி சீடர்கள் போய்கொண்டு இருந்தார்கள். பின்பக்கமாகவே ஓடுவது குதிரைக்கு பழக்கமாகிவிட்டது. அப்போது அடுத்த ஊரின் எல்லை வந்தது. அங்கிருந்த மணியக்காரன் இவர்களை நிறுத்தினார்கள். வெளியூர் குதிரைக்கு வரி கட்ட வேண்டும், 10 பணம் எடுங்கள் என்று சொன்னான். வரியா? நான் ஏறி வருகிற குதிரைக்கு வரி வாங்கலாமா? அதுவும் இது இனமாகவே வந்த குதிரை, இதற்கு வரி கட்ட மாட்டோம் என்று கூறினார் குரு. எதுவானாலும் சரி, வரி கொடுக்காவிட்டால் விடமாட்டேன் என்று சொல்லி அவர்களை மடக்கினான் மணியக்காரன். நாம் கொடாக்கண்ணன் என்றால் இவன் விடாகரனாய் இருக்கிறானே என்று நினைத்து 5 பணம் கொடுத்தார்கள். இன்னும் 5 பணம் கொடுங்கள் என்று கேட்டார்கள் மணியக்காரன்.
ஒரு குதிரைக்கு 5 பணம் தானே வரி என்று கேட்டார்கள். ஒரு பக்கம் மட்டும் போகும் குதிரைக்குத்தான் 5 பணம், உங்கள் குதிரை பின்னாலும் போகிறதே என்று சொன்னார். இதென்ன அநியாயம் என்று வருத்தப்பட்டு மேலும் 5 பணம் கொடுத்தார்கள். இந்த குதிரையால் நமக்கு எவ்வளவு பணம் நஷ்டமாகிறது என்று சொன்னபடி பயணத்தை தொடர்ந்தார்கள். ஒரு வழியாக ஊருக்குள் நுழைந்து ஒரு மடத்திற்குள் போனார்கள். அப்போது இரவு நேரம். எல்லோருக்கும் களைப்பாக இருந்ததால் குதிரையை கட்டிப்போட மறந்து தூங்கிவிட்டார்கள். காலையில் எழுந்து ஆளுக்கு ஒரு பக்கமாக தேடி போனார்கள். கடைசியில் ஒரு வயலுக்கு பக்கத்தில் அந்த குதிரை கட்டப்பட்டு இருந்தது. இது இரவு முழுவதும் என் வயலில் இறங்கி பயிர்களை எல்லாம் நாசம் செய்துவிட்டது. அதற்கு பதிலாக 10 பணம் கொடுத்தால்தான் குதிரையை விடுவேன் என்று சொன்னான் அதை கட்டு வைத்திருந்தவன். அவனிடம் பேரம் பேசி 4 பணம் கொடுத்துவிட்டு குதிரையை ஓட்டி வந்தார்கள். சீச்சி, இந்த குதிரையால் நமக்கு பெரும் தொல்லை, என் மானமே போகிறது, பேசாமல் இதை விட்டுவிடலாம் என்று வருத்தப்பட்டார் குரு. அப்போது அங்கிருந்த ஒருவன், குதிரைக்கு பீடை பிடித்துள்ளது, அதனால்தான் இப்படி ஆகிறது. அந்த பீடையை கழித்து விட்டால் எல்லாம் சரியாகிவிடும். செலவோடு செலவாக எனக்கும் 5 பணம் கொடுங்கள் என்று யோசனை சொன்னான். குருவும் சீடர்களும் மூக்கால் அழுது கொண்டே அவனிடம் பணம் கொடுத்தார்கள். பிறகு குதிரையின் ஒரு காதை பிடித்துக்கொண்டு, ஆ, பீடையெல்லாம் இந்த காதிலே தான் இருக்கிறது. இதனால் தான் ஏற்கனவே ஒரு காதை அறுத்திருக்கிறார்கள். இப்போது இந்த காதையும் அறுத்துவிட்டால் சரியாகிவிடும் என்றான் ஏமாற்றுக்காரன். உடனே மட்டி மண்ணில் விழுந்து புரண்டு, சீக்கிரம் காதை அறுங்கள் என்று குதித்தான். மூடனோ ஒரு அரிவாளை தீட்டு கொண்டு வந்து கொடுத்தான். எல்லோரும் பிடித்து கொள்ள ஏமாற்றுக்காரன் குதிரையின் காதை அறுத்தான். குதிரையோ வலி தாங்காமல் கீழே விழுந்து கதறியது. பிறகு உயிரை விட்டது. எல்லோரும் அறுத்த காதை கொண்டு போய் ஆழ குழி தோண்டி புதைத்தார்கள். ஒளிந்தது பீடை, இனிமேல் கவலை இல்லை என்றான் ஏமாற்றுக்காரன். பரமார்த்த குருவும் சீடர்களும் மகிழ்ச்சியோடு அடுத்த ஊருக்கு புறப்பட்டார்கள். திடீரென்று பரமார்த்தரின் தொப்பை பெரிதாகிக் கொண்டே போனது. உட்கார்ந்தால் நிற்க முடியவில்லை, நின்றால் உட்கார முடியவில்லை. இதை கண்ட சீடர்கள் மிகவும் கவலைப்பட ஆரம்பித்தார்கள். குருவே, தினம் தினம் உங்கள் தொப்பை கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து கொண்டே போகிறதே, எங்களுக்கெல்லாம் பயமாக இருக்கிறது என்று சொன்னான் மட்டி. வயிறு பெரிதாய் இருக்கிறதே, ஒருவேளை உங்களுக்கு குழந்தை ஏதாவது பிறக்கப் போகிறதா என்று ஆச்சரியப்பட்டான் மூடன். குருவே, இதை இப்படியே விட்டுவிடக்கூடாது. அப்புறம் ஒரு நாளைக்கு உங்கள் தொப்பை டமார் என்று வெடித்துவிடும் என்று பயம் காட்டினான் மடையன். ஐயையோ என்று அலறிய பரமார்த்தர் இதற்கு என்ன செய்வது என்று கேட்டார். சித்த வைத்தியர் யாரிடமாவது காட்டலாம் என்று யோசனை சொன்னான் மண்டு.
வைத்தியரிடம் போனால் நிறைய செலவாகும். அதனால் நாங்களே காட்டுக்கு சென்று மூலிகைகள் பறித்து வருகிறோம். அதிலிருந்து ஏதாவது லேகியம் தயாரித்து சாப்பிட்டால் தொப்பை கரைந்துவிடும் என்று சொன்னான் முட்டாள். உடனே மூடன் கிடுகிடு என்று பரன்மேல் ஏறி சிலரித்து போன பழைய ஓலை சுவடுகளை எல்லாம் எடுத்து பார்த்தான். குருவே, தொப்பை கரைச்சான் லேகியம் என்பது பற்றி இதிலே எழுதியிருக்கு. இதில் குறிப்பிட்டிருக்கும் செடிகளை நாங்கள் கொண்டு வருகிறோம் என்றபடி கீழே குதித்தான். எப்படியாவது தொப்பை கரைந்தால் போதும் என்று நினைத்த பரமார்த்தர், சீடர்களே சீக்கிரம் புறப்படுங்கள், நிறைய லேகியம் தயாரித்தால் அதை மற்றவர்களுக்கும் விற்றுவிடலாம் என்று அனுப்பி வைத்தார். காட்டுக்கு சென்ற சீடர்கள் தொப்பை கரைச்சான் மூலிகை எது என்று தெரியாமல் விழித்தார்கள். அப்போது சற்று தூரத்தில் முனிவர் ஒருவர் ஒட்டிய வயிறுடன் தவம் செய்து கொண்டிருந்தார். அவரை கண்ட மட்டி, இவர் வயிறு இவ்வளவு ஒட்டி இருக்கிறதே என்று ஆச்சரியப்பட்டு போய் அவரிடம் கேட்டான். முனிவரே, இந்த செடிகளில் தொப்பை கரைச்சான் செடி எது என்று தெரியுமா என்று பலமாக கத்தி அவரது தவத்தை கலைத்தான். கோபம் கொண்ட முனிவர், எந்த செடி நாறுகிறதோ அதுதான் நீ கேட்கும் செடி என்று வேண்டுமென்றே சொல்லி அனுப்பினார். முனிவர் சொன்னதை நம்பிய சீடர்கள் கண்ட கண்ட இலைகளையும் பறிக்க ஆரம்பித்தார்கள். சாப்பிட்டால் பல வியாதிகளை உருவாக்குகிற இலைகளை எல்லாம் பறித்து மூட்டை கட்டினார்கள். சீடர்கள் பறித்து வந்த இலைகளை மோந்து பார்த்த பரமார்த்தர் முகத்தை சுளித்தார். நன்றாக நாறுகிறது, எப்படியும் என் தொப்பை கரைந்துவிடும் என்று மகிழ்ந்தார். அதன் பிறகு சீக்கிரமாகட்டும், எல்லாவற்றையும் களைந்து அரைத்து வாருங்கள் என்று கட்டளையிட்டார். முட்டாளும் மூடனும் இலைகளை துண்டு துண்டாக கிள்ளி போட்டார்கள். மட்டியும் மடையனும் கல்லில் வைத்து அரைக்க ஆரம்பித்தார்கள். அப்போது இலையிலிருந்து நாற்றம் வரவே ஒருவர் மூக்கை இன்னொருவர் பிடித்து கொண்டு இன்னொருவர் கையால் அரைத்தனர். எல்லாவற்றையும் வலித்து சட்டையில் போட்டார்கள். அதை அடுப்பில் வைத்து காய்ச்சினான். பிறகு சீடர்கள் அனைவரும் லேகியத்தை உருண்டை பிடித்து கொண்டு போய் குருவிடம் கொடுத்தார்கள். எங்கள் அருமை குருவே, இதோ தொப்பை கரைச்சான் லேகியம் தயாராகிவிட்டது, உடனே இதை சாப்பிடுங்கள் என்று பரமார்த்தரை கேட்டார்கள். பார்ப்பதற்கு கொலகொலவென்றும் கண்ணங்கரேல் என்றும் இருந்த லேகியத்தை கண்டதுமே பரமார்த்தரின் முகம் பல கோணலாக மாறியது. முட்டாளிடம் இருந்து ஒரு உருண்டையை வாங்கி மூக்கருகே கொண்டு போனார். அதிலிருந்து வந்த நாற்றம் அவர் வயிற்றை கலக்கியது. குருவே, யோசிக்காதீர்கள். நீங்கள் உயிர் வாழ வேண்டுமென்றால் உங்கள் தொப்பை கரைய வேண்டும். உங்கள் தொப்பை கரைய வேண்டுமென்றால் இதை சாப்பிட்டுத்தான் ஆக வேண்டும். வேறு வழியில்லை என்று கூறினான் மட்டி. பரமார்த்தரும் வேறு வழியின்றி 2 உருண்டைகள் முழுங்கினார். குருவே, இதையும் சாப்பிட்டு விடுங்கள், அப்போதுதான் தொப்பை சீக்கிரம் கரையும் என்றபடி இன்னும் சில உருண்டைகளை அவர் வாயில் திணித்தனர் முட்டாளும் மூடனும். பரமார்த்தர் தம் தொப்பையை கரைப்பதற்காக ஏதோ ஒரு லேகியம் சாப்பிடுவதாக கேள்விப்பட்ட ஊர் மக்களில் சிலர் தாங்களும் அந்த லேகியத்தை சாப்பிட ஆசைப்பட்டார்கள். அந்த நாட்டு அரசனுக்கும் பெரிய தொப்பை இருந்ததால் அவனும் பரமார்த்தர் தயாரித்த லேகியத்தை வாங்கி சாப்பிட்டு விட்டான். நேரம் செல்ல செல்ல எல்லோருக்கும் வயிற்றை கலக்கியது.
ஐயோ, என் தொப்பை வலிக்கிறதே என்று பரமார்த்தரும் மற்ற தொப்பைக்காரர்களும் அலற ஆரம்பித்தார்கள். தொப்பை கரைச்சான் லேகியம் என்று நினைத்து சாப்பிட்டதை அனைவருக்கும் வயிற்றுப்போக்கு ஏற்பட்டுவிட்டது. எல்லோரும் விழுந்தடித்து ஏரிக்கரைக்கு ஓடினார்கள். மன்னரின் நிலையும் மோசமாகிவிடவே பரமார்த்தர் மீது கோபம் கொண்டார். இத்தனைக்கும் காரணமான அந்த குருவை 10 நாட்களுக்கு பட்டினியில் போட்டுவிடுங்கள் என்று ஆணையிட்டான். சிறையிலிருந்து தள்ளாடியபடி அந்த குருவை கண்ட சீடர்களுக்கு வியப்பாக போயிற்று. முன்பு வீங்கியிருந்த அவரது தொப்பை இப்போது கரைந்து அளவாக இருந்தது. குருவே, நாங்கள் தயாரித்த லேகியம்தான் உங்கள் தொப்பையை கரைத்திருக்கிறது என்று சீடர்கள் பெருமையோடு சொன்னார்கள். லேகியமாவது மண்ணாங்கட்டியாவது, சோறு தண்ணி இல்லாமல் 10 நாட்கள் பட்டினி கிடந்தேன், அதனால தான் இப்படி ஆகிட்டேன் என்று பசி களைப்பால் சுருண்டு விழுந்தார் பரமார்த்தர்.